அகில இந்திய பரோடா வங்கியின் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பு பணியாளர்கள் நலச்சங்கத்தின் எட்டாவது தேசிய கருத்தரங்கம் மற்றும் முப்பதாவது ஆண்டு விழா சென்னை பூவிருந்தமல்லி நெடுஞ்சாலையிலுள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. பரோடா வங்கி ஓ பி சி பணியாளர்கள் நலச் சங்கத்தின் தலைவர் அமித் ஜாதவ் மற்றும் பொதுச் செயலாளர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த தேசிய அளவிலான கருத்தரங்கம் மற்றும் ஆண்டு விழாவில் அகில இந்திய இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் பணியாளர் நல கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் கருணாநிதி, மகாராஷ்டிரா மாநிலத்தின் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான மகாதேவ் ஜங்கர் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தொல் திருமாவளவன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். மேலும் இந்த நிகழ்வின் போது பரோடா வங்கியின் சென்னை மண்டல நிர்வாக இயக்குனர் சரவணகுமார், துணை நிர்வாக இயக்குனர் ஸ்ரீனிவாஸ் ரவிபதி, ராஷ்டிரிய சமாஜ் பணியாளர்கள் கூட்டமைப்பின் தேசிய தலைவர் அக்கி சாகர், மூத்த வழக்கறிஞர் நடராஜன், நிர்வாக இயக்குனர் சுதன் ஷூ சிங், பொருளாளர் ஜெயக்குமார் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளை சார்ந்த நிர்வாகிகள் மற்றும் தலைவர்கள் கலந்து கொண்டனர்.